வணக்கம். இன்றைக்கு கவிழ் தும்பை மூலிகையின் எண்ணற்ற மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய மூலிகைகளில் கவிழ் தும்பை செடி அற்புதமான மருத்துவ பண்புகளை கொண்டது. தும்பை செடியில் சிறு தும்பை, பெருத்தும்பை, கருந்தும்பை, மலைத்தும்பை, காசித்தும்பை போன்ற பல வகைகள் உள்ளன. அதில் ஒரு வகையே இந்த கவிழ் தும்பை மூலிகை. இது ஒரு சிறந்த காயக்கல்ப மூலிகையாகும். இதன் பூக்கள் கீழே தரையை பார்த்து இருப்பதால் இது கவிழ் தும்பை என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் இலைகள் நறுமணமிக்கவை. இச்செடியின் இலை, பூ, தண்டு, வேர் போன்ற முழு சமூலமும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இம்மூலிகையில் செம்புச்சத்து அதிக அளவு உள்ளது. இதை வசிய மூலிகையாக சித்தர்களால் பயன்படுத்தப்பட்டு வந்தது. கவிழ் தும்பை மூலிகையை பயன்படுத்துவதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். கவிழ் தும்பை மூலிகை வாத நோய்க்கு அருமருந்தாக பயன்படுகிறது. இது தசைகளில் ஏற்படும் வலி, வீக்கம் போன்றவற்றை சரி செய்ய உதவுகிறது மற்றும் எலும்பு மூட்டுகளில் ஏற்படும் வலி, எலும்பு தேய்மானம், முதுகு வலி, ஜவ்வு வீக்கம், கை கால் வலி போன்ற பாதிப்புகளை குறைக்கவும் சிறந்த வலி நிவாரணியாகவும் பயன்படுகிறது. இச்செடியின் இலை, பூ, தண்டு, வேர் போன்ற முழு பகுதியையும் எடுத்து ஒன்றிரண்டாக நறுக்கி 25 கிராம் அளவு எடுத்து 500 மில்லி அளவு நீரில் இட்டு கொதிக்க வைத்து 1/4 பாகமாக காய்ச்சி வடிகட்டி கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த கஷாயத்தை காலை மற்றும் மாலை வேளையில் உணவிற்கு முன்பாக வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் தசைகளில் ஏற்படும் வலி, தசை இறுக்கம், மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற உடலில் ஏற்படும் அனைத்து வலிகளையும் குணப்படுத்தும். அதிக உடற்சோர்வு, அசதி போன்றவற்றை குறைத்து உடலிற்கு ஆற்றலை தரும். தேராத உடலை தேற்றக்கூடிய சிறந்த மூலிகை இந்த கவிழ் தும்பை. இதன் கஷாயத்தை அருந்தி வரும் பொழுது இரத்தத்தை சுத்திகரிக்கச் செய்யும், உடற்சூட்டை தணிக்க உதவும், இரத்தம் கலந்த சீதபேதி, வயிற்றுப்போக்கு போன்றவற்றை குணப்படுத்தும். மூலநோய் இருப்பவர்களுக்கு கவிழ் தும்பை சிறந்த பலன் தரக்கூடியது. இதன் இலைகளை சாதாரண கீரைகளைப் போன்றே பயன்படுத்தி வரலாம். இதை கடையலாகவோ அல்லது துவையலாகவோ செய்து உட்கொண்டு வரும் பொழுது மூலநோயின் பாதிப்புகள் குறைந்து உடல் ஆரோக்கியம் அதிகரிக்க தொடங்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அதிக உதிரப்போக்கு, கருச்சிதைவு, வயிற்று வலி, இடுப்பு வலி போன்றவற்றை சரி செய்யக்கூடியது கவிழ் தும்பை. இம்மூலிகையை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளலாம் அல்லது இதை சூரணமாக செய்து வெந்நீரில் கலந்து அருந்தலாம். இவ்வாறு இதை பயன்படுத்தி வரும் பொழுது இப்பிரச்சனைகளை குறைத்து பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க செய்யும்.
சரும நோய்களுக்கும் விஷக்கடிகளுக்கும் கவிழ் தும்பை செடி சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. கவிழ் தும்பை மூலிகை சமூலத்துடன் கால் பங்கு அளவு மிளகு சேர்த்து பொடி செய்து கொண்டு ஒரு தேக்கரண்டி அளவு நீரில் இட்டு கொதிக்க வைத்து கஷாயமாக செய்து காலை மாலை வெறும் வயிற்றில் 48 நாட்கள் தொடர்ந்து அருந்தி வந்தால் விஷக்கடிகளினால் ஏற்படும் பாதிப்புகள் படிப்படியாக நீங்கும். மேலும் சரும நோய் இருப்பவர்கள் இது போன்று இச்சூரணத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது இரத்தம் சுத்தமடையும். இதன் இலைகளுடன் சுத்தமான மஞ்சள் தூள் சேர்த்து அரைத்து தோலின் மீது ஏற்படும் சொறி, சிரங்கு, அலர்ஜி மற்றும் ஏதேனும் விஷக்கடிகளின் மீது பூசி வரும் பொழுது இப்பாதிப்புகள் அனைத்தும் குறையும். ஒற்றை தலைவலி இருப்பவர்கள் இம்மூலிகை கஷாயத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒற்றை தலைவலி நீங்கும். பொதுவாக வாரத்திற்கு ஒரு நாள் இம்மூலிகையை உணவில் சேர்த்து வந்தால் உடல் அசதி, உடல் பலவீனம் நீங்கி தேறாத உடலை தேற்றும், ஆண்மை குறைபாட்டை சரி செய்யும். இந்த கவிழ்தும்பை இலைகளை நன்கு சுத்தம் செய்து கசக்கி இதன் இலைச்சாற்றை ஓரிரு துளிகள் கண்களில் இட்டு வந்தால் கண்புரை ஏற்படுதல், கண் பார்வை குறைதல் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்க உதவும், கண்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். இவ்வாறு உடலிற்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த கவிழ் தும்பை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.